நான் பள்ளிக்கூடத்தில் படிக்கிற போது எம்ஜிஆர் பேனா நண்பர்கள்ங்கிற வட்டத்தை உருவாக்கி, பேனா நண்பர்கள் வட்டம் அந்த காலத்தில் அந்த பேனா ஒரு குழு மாதிரி இது.
ம். ம்ஹ்ம். ஆஹா, ஆ, ஆ. ஓகே, ஓகே. இப்பல்லாம் இந்த வாட்ஸ்அப் குழு மாரி. ம்.
எனக்கு தெரிஞ்ச தகவலை உங்களுக்கு எழுதுறது, உங்களுக்கு தெரிஞ்ச தகவலை எனக்கு எழுதுறது, இப்படி.
ஓகே.
அதன் மூலம் எம்ஜிஆருடைய திரைப்படம் வந்தா அந்த திரைப்படத்தில் என்ன இருக்கு, என்ன மெசேஜ் வருது, என்ன செய்தி சொல்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒரு திரைப்படத்தினுடைய மைய கருத்து, பாடல் வரிகள், இங்கே எவ்வளோ நாள் ஓடிச்சு, என்ன வசூலை கொடுத்தது அப்படிங்கிறதெல்லாம் இந்த மாதிரி செய்திகளை எல்லாத்தையும்.
ம். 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 ஓ! ஆரம்பத்துல எவ்ளோ பேர் அந்த மாரி எழுதுவீங்க நீங்க?
நாங்கள் வந்து குறைஞ்சது வந்துங்க ஒரு 100 பேர் இருப்பாங்க, தமிழ்நாடு முழுக்க இருப்பாங்க.
ஆ. ஓகே. ம்.
அந்த 100 பேருக்கும் அவங்களுக்கு ஒரு 100 பேர் இருப்பாங்க.
ஓகே. அந்த கருத்து பரிமாற்றங்கள் எப்படி அந்த மெசேஜ் போய் சேரும்?
நல்லா அழகா எழுதுறான் இல்லையா, எங்க மாணவன்ல அழகா எழுதுறவனை வச்சுக்குவோம்.
ம். ம்.
ஏதாவது தின்பண்டம், ஏதாவது ஒரு மாணவன் சினிமா கூட்டிட்டு போறதெல்லாம் கூட்டிட்டு போயிட்டு உட்காந்து எழுதுறான்னு சொல்லிடுவோம்.
ஓகே.
அவன் வந்து நல்லா அழகா எழுதுவான். அந்த வந்து 100 பிரிண்ட்டு எழுதுவோம். தபால் ஓட்ட மாட்டோம், அதை ஒட்டி கவர்ல போட்டு அனுப்பிச்சிடுவோம்.
ம். ம்.
வாங்குறவன் காசு கொடுத்து வாங்கிக்கணும், பெனால்ட்டி.
சரி, சரி.
அப்போ அந்த வசதி இருந்து இப்போ இருக்கா இல்லையான்னு தெரியல எனக்கு.
ம்ஹ்ம். ம், ம்.
அப்போ அந்த பெனால்ட்டி வசதி இருந்துச்சு. அந்த மாதிரி நாங்கள் அனுப்புவோம். அவன் 100 பேருக்கு அனுப்புவான்.
ஓகே.
அந்த இப்படி செயின் ஆஃப் லிங்க் அப்படி வந்து இந்த பேனா நண்பர்கள் வட்டம்ங்கிறது அப்படி உருவாக்கப்பட்டது.
எதிர்காலம் ஒன்று எல்லோருக்கும் உண்டு.